Omkar Jyothi நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நம்மளோட துவாரகமாயில மகா வாராகி ஹோமம் செப்டம்பர் பதினொன்னாம் தேதி நடந்தது. அதனுடைய சிறப்பு பார்வையை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீள். நடுவில் குழந்தைகளுக்கு குவார்டர்லி எக்ஸாமினேஷன் வந்தனால இந்த பதிவு கொடுக்க ரொம்ப டிலே ஆயிடுத்து. உள்ள நுழையும் போதே ரொம்ப டிவினிட்டியாக இருந்தது அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருந்தா. உள்ள நம்ம பூக்களால் அலங்காரம் பண்ண அந்த இடத்த பார்க்கும்போதே விநாயகர் வந்து அவாகனமான மாதிரியே எனக்கு தோணித்து. முக்கியமாக வந்திருந்த அத்தனை டிவோட்டிக்கும் பிளஸ்ஸிங் கிடைச்சது அப்படின்னு அவளே அவ வாயால சொல்லியிருக்கா. அந்த பதிவு அடுத்ததாக பாபாவும் நானும் சேனல்ல ஒளிபரப்பாகும். ஸோ அதையும் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஹோமத்துக்கு நம்ம வாராகிக்கு என்னெல்லாம் மாலை போட்டோம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நான் வாராகிக்கு முதல்ல ஏலக்காய் கிராம்பு எடுத்துட்டு தொடுத்து இருபத்தி ஒன்று வர மாதிரி போட்டிருந்தோம் எண்ணிக்கையில. அதுக்கு அடுத்ததாக நம்ம ருக்மணி சாய் என்ன பண்ணியிருந்தா, திராட்சை பழம் வாங்கிட்டு வந்திருந்தா, அந்த கருப்பு திராட்சையால போட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வச்சிருந்தோம். அதில் பீன்ஸு, கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் கேரட், இந்த மாதிரி என்னெல்லாம் அதில் கோர்க்க முடியுமோ அதெல்லாம் கோர்த்து அவளுக்கு மாலையாக போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா விரலி மஞ்சள் மாலை வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி நம்மளோட டிவோட்டி சொன்னா அதையும் நம்ம தொடுத்து போட்டோம். அதை அனுப்பினது யாரு அப்படின்னு பார்த்தா ஸ்வேதாஜி அனுப்பியிருந்தா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாரும் பங்கெடுத்துண்டு அவாவாளோட கான்ட்ரிபியூஷன் சுவாமி ஏத்துக்கிறார் அப்படிங்கும்போது அது மகா விசேஷமா மாறிடுறது இல்லையா? மாமா வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுத்து. ஆனா நம்மளுக்கு முகூர்த்தம் தப்பிடப்படாது அப்படிங்கிறதுக்காக வியாழக்கிழமை அன்னைக்கு ரெகுலரா நம்ம துவாரகமாயில பஜனை உண்டு. சார் நம்ம ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்க அந்த டைம்ல ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல சுவாமிக்கு அஷ்டோத்திரம் சொல்லி, அப்புறம் வாராயிக்கு அம்பாளுக்கு எல்லாருக்கும் சொல்லி, முருகனோடதெல்லாம் சொல்லி, அதுக்கப்புறமா பஜனை ஆரம்பிக்கும் போது மாமா வந்தார். வந்ததுக்கு அப்புறமா நீ பாட்டும் பாடிடுமா அப்படின்னு சொன்னார்.
மாம் துராவாசாய மாம் துப்ரஹஸ்தாய மாம் துப்ரகம்யாய மாம் திரிகிண்யே நமः குபேர்ண்யே நமः ரமண்யே நமः శ్యామాయ నమః.
எல்லாரும் சேர்ந்து ஒரு மூணு நாலு பாட்டு பாடிட்டோம். வாராகி அவ்வளோ அம்சமா இருந்தா. இன்னொரு மிராக்கள் நடந்திருக்கு, அதையும் கூட நான் கண்டிப்பா இதனுடைய பின்னாடி நான் சொல்றேன். நீங்க பார்த்துட்டே வந்துடலாம், தொடர்ந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னு புரியும். ஸோ இதுல நீங்க வந்து அலங்காரம் பண்ணது ஒரு குறைவில்லை. இது வரைக்கும் நம்மளுக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கும்.
கல்கிராய நமः பகவத்தே நமः சுதாய நமः கருணாதாரத்தே நமः பிரபாய நமः நட்டே நமः யோகினே நமः நமः ரௌத்ராட்யாய நமः விஷ்ணுவிக்ரமாய நமः பைரவே நமः நவபாக்யாய நமः பாவப்பிரதாய நமः மஷ்டபாலகாய நமः ஹரிச்சித்ரே ஹரித்ரே நமः ரத்னதாயகாய நமः ரௌத்ராமண்யே நமः வாருண்யா
ஆனா இந்த ஹோமத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான பிளெஸிங்கும் கிடைச்சது. ஒரு சின்ன குறைவு கூட வரலை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விதமான பூவும் கிடைச்சது, ஆஹ் எல்லா விதமான மங்கள பொருட்களும் வந்ததுன்னு சொல்லலாம். ரொம்ப அதிர்வலைகள் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. உண்மையிலேயே மிராக்கிள்ஸ் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்னு சொல்லிட்டு தான் டிவோட்டிஸ் வந்திருந்தா. ஸோ ருக்மணி சாய் மத்தியானமே வந்துட்டா. வந்துட்டு நான் பிரசாதம் பண்ணட்டுமான்னு அதுக்குள்ளே என் தங்க பண்ணி முடிச்சிட்டா பிரசாதம். அவ என்ன பண்ணா, இட்லி கொண்டு வரேன் நான் வாங்கோ கொஞ்சம் சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், சப்பாத்தி குருமா இதெல்லாம் பண்ணியிருந்தோம். ஆனால் எதுலேயுமே வந்து வெங்காயமோ பூண்டோ சேர்க்கவே இல்லை. அதுதான் இதில் ஸ்பெஷல். ஏன்னா பாபா அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தார். அதனால நம்ம அதை பண்ணவே இல்லை, அதை சேர்க்கவே இல்லை. அதெல்லாம் பண்ணி முடித்தோம். எல்லாருக்கும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறனால எத்தனை பேர் வருவானெல்லாம் வரேன்னு சொன்னவாளால் வர முடியல, வர முடியாதுன்னு சொன்னவாள்லாம் வந்திருந்தா. அதெல்லாம் சுவாமியோட சித்தம் தானே, நம்மளோட கையில் என்ன இருக்கு இல்லையா? ருக்மணி சாயும் மீனா சாயும் ஏற்ற சொன்னோம். மீனா சாய் முதல்ல போய் விளக்கை ஏற்றும் போது நேர பாபாவோட மேலேருந்து ஒரு பூ விழருது. எங்களுக்கு ரொம்ப அதிசயமாக போச்சு. ஏன்னா அவர் இருக்கிற மேலே இருப்பார் அவர், அவரோட இதுலேருந்து பூ அப்படியே விழருது. விழுந்தோன்னே எங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிடுது. அதுக்கப்புறமா நாங்கள் சொன்னோம் இல்லையா, பஜனை பண்ணுறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு மந்திரமாக சொல்லிட்டு இருந்தோம் மாமா வரத்துக்கு முன்னாடி. அப்போது மாமி திரிசதி சொன்னான், ருக்மணி சாயி வந்து திரிசதி சொல்லும்போது வாராகியோட ஃபோட்டோலேருந்து பூ விழுந்தது. எங்களுக்கு பெரிய மிராக்கிளாக இருந்தது இதெல்லாம் உண்மையிலேயே. ஏன்னா ரெண்டு பேரும் அனுகிரகம் பண்ணிட்டா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. இதில் முக்கியமானது என்னன்னா, நம்ம ரேணுகாஜி வந்தது தான். அவள் வந்து இந்த ஹோமத்தில் வந்து கலந்துக்கணும், கம்பல்சரியாக கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வாரமாகவே சொல்லிட்டு இருந்தாளாம். இங்கே வெளியில் போனோம், இருந்தாலும் வீட்டுக்கும் ஆளுகள் வரா, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே எப்படியாவது வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாளாம். அவள் வரும்போது லேட் ஆகிடுமேன்னு சொல்லி அறக்க பறக்க ஓடி வந்திருக்கா. அவள் வர்ற நேரத்தில் பார்க்கும்போது மாமா வர்றதுக்கே லேட் ஆனனால எந்த பூஜையும் அப்போதான் ஸ்டார்ட் ஆகுறது. ஆனோன்னா அவளுக்கு பயங்கர சந்தோஷம், எனக்காகவே பாபா தள்ளி போட்டுட்டாருன்னு சொல்லி அவளுக்கு அந்த மிராக்களை மறக்கவே முடியல. சொல்லி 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 சந்தோஷப்பட்டா. அதுக்கு அடுத்ததா பார்த்தேன்னா நம்ம ஸ்வேதாஜி வரேன்னு சொல்லிட்டு வர முடியுமா இல்லையான்னு தெரியல சாய், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தா. குழந்தை எடுத்துட்டு அவ வந்திருந்தா. அவ வரும்போது என்னாச்சு, கரெக்டா நாங்க எல்லாம் சங்கல்பம் பண்ணி நம்ம விநாயகர் ஆவாகனம் பண்ணி அவருக்கு மேல பூ எல்லாரும் போடுங்கோன்னு சொல்லும்போது உள்ள வரா. நான் எல்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைச்சேன் சாயி, சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி சுவாமி எனக்கு அனுகிரகம் பண்ணுவார் நினைக்கவே இல்லை அப்படின்னு அவளும் சொல்ல எல்லாருக்குமே மிராக்குலஸாக இருந்தது அந்த நேரம். அதெல்லாம் நம்பவே முடியல. ஏன்னா எந்த ஒரு குறைவும் இருக்கப்படாதுங்கிறதுக்காகவோ என்னவோ அந்த மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் பிரசாதம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொன்னால். ரொம்ப thanks சொல்ல வேண்டியது யாருக்கு தெரியுமா, நேரடியாக வந்து கலந்துனோம் அத்தனை பேரும் ரொம்ப பொறுமையாக இருந்து லேட்டாக எடுத்தேன்னு கூட யோசிக்கலை. அத்தனை பேரும் இருந்து அதில் பங்கெடுத்துண்டு ஃபுல் பிளஸ்ஸிங் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்துங்கிற மாதிரி எல்லாரோட பிரார்த்தனையும் ந- பலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே பிரார்த்தனை பண்ணினோம். அது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயமா இருந்தது அந்த சமயத்துல. எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைச்சது, சுவாமியோட பரிபூர்ண அனுகிரகம். அது மட்டும் இல்லாம அடுத்த நாளைக்கு நம்ம ரமாசாயி கால் பண்ணியிருந்தா நம்ம வீடியோவை முதல்ல பார்த்துருக்கா. பார்த்த உடனே ஏன் என்னை பாரு என் கண்ணை பாருன்னு வாராகி சொன்ன மாதிரி இருந்துதான். அம்பாளோட ஃபோட்டோவை எனக்கு அனுப்பி வச்சிருக்கா, நீங்களே பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். நிஜமாவே சொல்றேன், வாராகி அப்படியே பிரத்யட்சப்பட்டிருக்கா. நேர்ல பார்க்குறவாளுக்கு தெரியல, அந்த ஃபோட்டோல பார்க்கும்போது நாங்களே அதிர்ந்து போயிட்டோம். ஏன்னா அவ வந்து அப்படியே ஆவாகனமாயி உட்காண்டிருக்கிற மாதிரியே அவ எடுத்து ஃபோட்டோல ரவுண்ட் பண்ணி எனக்கு அனுப்பியிருக்கா ரமா சாயி. சாயி நான் நிஜமா சொல்றேன், என்ன பாருன்னு அவ வந்து சொன்னனால தான் நான் அதை பார்த்தேன் அப்படின்னு அவளுக்கு சொல்லி தீரல, அப்படி சொல்லி சந்தோஷப்பட்டு இருந்தா. ஆக்சுவலாக இது ஒரு தனி பதிவா பாபாவும் நானும்ல கண்டிப்பா நான் போடுவேன்.
மீனா சாயி, ரேணுகா சாயி, ஸ்வேதா சாயி எல்லாம் அவளாக சொன்னதை நீங்கள் கேட்டாலும் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீர்கள். ஏன்னா எல்லாருக்குமே தனக்கு ஏதாவது ஸ்பெஷலாக நடக்காதா, அந்த மொமெண்ட் வராதா அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஏங்கின்னு இருப்போம். அது அவா மூலமாக கேட்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அடுத்த நாளே ஒரு மிராக்கிள் நடந்ததுன்னு சொல்லி ஒரு டிவோட்டி எனக்கு ஷேர் பண்ணியிருந்தா. ஆனால் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க சாயி, நீங்கள் சொல்லிடாதுங்கன்னு என்கிட்ட சொன்னால். நான் கண்டிப்பாக சொல்லலை சாயி, நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவள் பிரார்த்தனை அடுத்த நாளைக்கே ஒரு பாதி நிறைவேறின மாதிரியா அவள் ஃபீல் பண்ணி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு என்னென்னா பங்கெடுத்துட்டவ எல்லாருக்கும் நடக்கணும், அட்லீஸ்ட் ஒரு பத்து பேருக்குன்னா அவளோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இது இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆக்ரகம் எனக்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதில் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். பொதுவாக நம்ம இடத்துக்கு வரவாளுக்கு நம்ம எல்லா விதமான தாம்பூலமும் கொடுத்து சந்தோஷப்படுத்துவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் நடந்தது. நம்ம மாத்திரம் இல்லாமல் இங்கே வந்த டிவோட்டீஸும் மற்றவாளுக்காக கொடுத்தது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு. அதில் ஒரு சிலதெல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. யாகம் பண்ணுற அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகுறது. யாகம் முடிஞ்சதுக்கப்புறமா ராத்திரி உட்காந்து குழந்தைக்கு சொல்லி கொடுத்து அடுத்த நாள் கார்த்தால அது எந்திருக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இதெல்லாம் நடந்தது ஒரு கூத்து. அது எல்லார் வீட்லேயும் நடக்கும் தான், உங்களுக்கு அது தெரியும். அதனால் பிரசாதம் கொஞ்சம் டிலேவாக தான் வரும், தப்பாக எடுத்துக்காதுங்கோ. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் டின்னர் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் அதில் கண்டிப்பாக ஒருத்தருக்கு நான் thanks சொல்லணும்னா நம்ம ஆத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தியாஜி அவர்களுக்கு தான். ஏன்னா ஆன் டைமுக்கு வந்து நம்ம அவள்கிட்ட ரெக்வஸ்ட் கூட பண்ணலை, ஆனால் அவள் வாலண்டியராக வந்து சர்வீஸ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும் அவளுக்கு. இதுக்கப்புறம் இருக்கிற வீடியோஸும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கோ. இப்போது நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற அந்த மூமெண்ட் எப்போவுமே உங்களுக்கு ஸ்பெஷலாக அமைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன்.